இதை தாண்டி சார், இதை தாண்டி மிகப்பெரிய நிறுவனமான அமுல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
நேத்திக்கு
அதை இப்போதே முன்னெடுக்க த- தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ஏற்கனவே நீங்க தான் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தீங்க.
சார், இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நம்ம பயப்பட மாட்டோம். ஒன்றுமே வேண்டாம் சார். நம்ம வந்து ஆவின் வந்து ஒரு ஃபெடரேஷன். முதல்ல ஆவினை மக்கள் நம்பணும். ஆவினை விவசாய பெருங்குடி மக்களும் எல்லாம் நம்பணும். நிச்சயமாக ஆவின் வந்து ஆவின் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, நான் என்ன சொல்ல ஒரு ஃபேக்டை, ஓவர் ப்ரைஸிங் மார்க்கெட்டில் வந்து போகாமல் இருக்க காரணமே ஆவின் தான்
இல்ல சார், ஆவினை நம்பாம நம்பாம இருக்கிறதுனால இப்ப விவசாயிகள் வந்து பிரைவேட்
ஆவினை நம்ம தான் சார் பிரைவேட்டுக்கு போறாங்க விவசாயிகள். ஆவினை நம்ம தான் விவசாயிகள் பிரைவேட்டுக்கே போறாங்க. அதனால
சார். நீங்கள் நீங்கள்
போறாங்க
ஆவினில் எதிர்ப்பு
நீங்கள்
சார்.
தான் வந்து
நீ
லாஸ்ட் லாஸ்ட் கவர்மெண்ட்ல நம்ம வந்து லேப்ஸ் இருக்கு நம்ம சொல்றோம், அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க நம்ம சொல்றோம்.
பிரைவேட்டுக்கே போறாங்க.
நம்ம ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஓடி இருக்கு. நம்ம விவசாயிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோம்?
சார் நீங்கள் அதான் நீங்கள் இந்த ப்ரோக்ரஸை பாருங்கள். நீங்கள் இந்த கொஸ்டின் நான் ஒத்துடேன். விவசாயம் தக்க வைக்க நம்ம என்ன செய்யணும் அதான் சொன்னேன். நம்ம வந்து ஸ்பாட்டில் அக்னாலஜ் பண்ணி கொடுக்கோம். மிஷின் மிஷின் போட்டு தரத்துக்கு ஏற்ற பால் விலை கொடுக்கும். இது ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் அவனுக்கு அது கிடைக்குது சார்.
நம்ம ரெவல்யூஷன் பார்க்கறோம். விவசாயிகள் வந்து அதை வந்து டிஸ்கரேஜ்
பார்க்க மாட்டாங்க.
அவனுடைய அவ அவேர்னஸ் சார்.
பண்றாங்க.
நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக அவன் கஷ்டப்பட்டிருப்பான். அவனை புரிய வைக்க கொஞ்சம் வேலை இருக்குது, புரிய வைக்கிட்டு இருக்கோம். ரெண்டாம் நான் விட்டு நான் தௌசண்ட் குரோர் லோன், இது சும்மா வாய்ஸ் படால் ஆயிரம் கோடி லோன் வந்து ஒரு வருஷம் நாங்கள் கொடுத்துருக்கேன்னா அது ஒரு பயங்கரமான சர்வீஸ், பயங்கரமான சர்வீஸ். அவ்வளோ முயற்சி அதுக்குள்ளே போட்டிருக்கோம்.
ஆவின் உபபொருள்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றேன்னு சொல்றாங்க ஆவின்.
நேத்திக்கு நேத்திக்கு மத்திய
இப்ப பாத்தீங்கன்னா அமுல் பாத்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியம் பூரா வந்து அமுல் வந்து கடப்புறப்பிட்டாங்க.
நம்ம பண்ணலாம் சார்.
ஆவின் என்ன முயற்சி எடுத்திருக்காங்க?
நீங்கள் இப்போ நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய பால் இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸும் சரிசமமாக இருக்குது. பால் உற்பத்தி பெருக பெருக தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெளிநாடுகளுக்கு போக முடியும். அது நம்ம போவோம். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி நம்ம வச்சுருக்கோம், ரெடியாக வச்சுருக்கோம். நமக்கு பல நாடுகளுக்கு டீலர்ஸ் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இந்த பாலை இன்க்ரீஸ் பண்ண பண்ண நம்ம இந்த சப்ளை செயினை பெருசுப்படுத்தும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் M Nadu செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் M Nadu தொலைக்காட்சியுடன்.